Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகி தோசை. ராகி பாருங்கள், முழு ராகி நான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து நான் ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு அரை கப்பு அரிசி, ஒரு கால் கப்பு உளுந்து, சரியா? அடுத்து ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறணும். அதுக்கு பிறகு அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணலாம், தோசை சுடலாம். இதெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஊற வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஊறிட்டு இப்போ நாம் என்ன பண்ணிடலாம், இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம நைட்டு அரைச்சி வச்சிட்டோம்னா காலையில் எடுத்து என்ன பண்ணணும், தோசை சுடணும். பார்க்கலாம். பாருங்கள், மறுநாள் காலையில் மாவு நல்லா பொங்கிட்டு இப்போ வந்து நம்ம உப்பு கலந்து தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இதேமாதிரி அடுத்தடுத்து தோசை சுட்டுடலாம். பாருங்கள், ராகி தோசை சுட்டாச்சு. பாருங்கள், என்ன நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.